கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் தற்காலிகமாக வக்கரமாகி ராசியில் இருக்கார். கூட ராகு, ஏழில் கேது, ஆறில் குரு உச்சம், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் புதன், பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய். இப்போ கிரகங்கள் வந்து ஸ்தானாதிபதிகள் தான் மாறுறாரே தவிர கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த ராசிக்கு இவ இந்த இடத்துல இருக்கான்றது தான். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு ஜாதக ரீதியாக பார்க்கச்சு அவருடைய பார்வை ரொம்ப சிறப்பாயிடும். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கச்சு பார்வையால் நன்மை அதிகமாகும். தன அபிவிருத்தி, நிம்மதி அபிவிருத்தி. அபிவிருத்தி ஏற்கனவே இருக்க அபிவிருத்தி. நூறுரூவா வச்சுருக்கோம், இருபது ரூபா வந்தால் நூற்றி இருபது ரூபாய் அபிவிருத்தி. நூறுரூவா வச்சுருந்தோம், எண்பது ரூபாய் ஆயிடுத்துன்னா அபிவிருத்தின்னு எப்படி சொல்கிறது? ரொம்ப நல்லா இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கை அனுபவிப்பார்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.